வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. நடிகர் விஜய் தமிழ்நாடு வெற்றி கழகம் தனது கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி கட்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு வெற்றி கழகம் கட்சி கொடியை ஏற்றினார். பின்னர் நடிகர் விஜயுடன் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நடிகர் விஜய் தனது நீலாங்கரை வீட்டிலிருந்து பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவரை புஸ்ஸி ஆனந்த் வரவேற்றார். இந்த விழாவில் கட்சியின் பொருளாளர், கொள்கை பரப்பு செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விஜயின் கொடி அறிமுக விழாவிற்கு அவருடைய தாய் ஷோபாவும் தந்தை சந்திரசேகரும் வருகை தந்தனர். இதையடுத்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பின்னர் விஜய் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினார். அதில் சிவப்பு மஞ்சள் நிறத்தில் கொடியிருந்தது. நடுவே வெற்றிக்கு அடையாளமான வாகை மலரும் இரு போர் யானைகளும் இருந்தன. மற்றும் இந்த கொடிக்கு வரலாற்று கதை இருக்கிறது என்றும் அதை தமிழ்நாடு வெற்றிக் கழக மாநாட்டில் அறிவிப்பேன் என்றும் நடிகர் விஜய் தெரிவித்தார். மேலும் இந்த விழாவிற்கு 5000 பேர் வருவார்கள் என கூறி போலீஸ் பாதுகாப்பு கேட்கப்பட்டது என்றும், ஆனால் 300 பேருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்பட்டது என்றும் கூறுகின்றனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது என்றும், தனது கட்சி வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் என்றும் விஜய் அறிவித்துள்ளார். மேலும் நடிகர் விஜய் தமிழ்நாடு வெற்றிக் கழகம் கொடியை பனையூர் கட்சி அலுவலகத்தில் ஏற்றி வைத்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு வெற்றிக் கழக நிர்வாகிகள் கைத்தட்டி வரவேற்றனர். பிறகு கொடி பாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கட்சி கொடி குறித்து அந்த கட்சியில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு வெற்றிக் கழகம் கொடியில் நீலம், பச்சை, மஞ்சள் ஆகிய 3 நிறங்களும் 28 நட்சத்திரங்களும் உள்ளன என்றும், இதில் 23 பச்சை, 5 நீல நட்சத்திரங்கள் உள்ளன என்றும், அதேபோல் சிவப்பு, மஞ்சள், சாம்பல், நீலம், பச்சை, ஊதா ஆகிய 6 நிறங்கள் கொடியில் இடம்பெற்றுள்ளன என்றும், மேலும் கொடியில் இடம்பெற்றுள்ள வாகை மலர் பழந்தமிழர்கள் போரில் வென்ற பிறகு சூடும் மலர் வாகை மலர் என்றும், யானை வெற்றி போராட்ட குணம் கொண்டது என்றும், வளமையின் அடையாளம் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் விளக்கம் அளித்துள்ளது. மேலும் நடிகர் விஜய் புதிதாக துவங்கிய தமிழ்நாடு வெற்றிக் கழகம் கட்சியின் கருத்துக்களை பற்றி வருங்கால இளைஞர்களும் அரசியல் வல்லுநர்களும் தங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸ்களில் பதிவு செய்யலாம். மேலும் எங்களோட வீடியோஸ் தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். Thank you.